நிம்மதியான தூக்கத்தை பெறுவது எப்படி? நிம்மதியான தூக்கத்தை பெற சில வழிகளை பின்பற்றலாம். 1. ஒழுங்கான தூக்க அட்டவணை. தினமும் ஒரே நேரத்தில் தூங்கவும் எழுந்திரவும். வார இறுதி நாட்களிலும் இதையே பின்பற்றுவது நல்லது. 2. தூங்குவதற்கு முன் ஆராய்ச்சி செய்யாதே. வேலை, படிப்பு அல்லது கவலைகள் தொடர்பான சிந்தனையை தூக்க நேரத்திற்கு முன் தவிர்க்கவும். 3. தூங்கும் அறை அமைப்பு. அறையை இருண்டதாகவும் குளிர்ச்சியானதாகவும் வைத்திருக்கவும். விரும்பினால் மெதுவான இசை அல்லது ஆராமமான பசுமை ஒலி பயன்படுத்தலாம். 4. முன் தூக்க பழக்கம். தூங்குவதற்கு 30 முதல் 60 வரை நிமிடங்களுக்கு முன் மொபைல், லேப்டாப் போன்ற சாதனங்களை விலக்கவும். புத்தகம் படிக்கிறதோ அல்லது தியானம் செய்வதோ உதவியாக இருக்கும். 5. உணவு பழக்கங்கள். தூங்குவதற்கு முன்னர் கனரக உணவை தவிர்க்கவும். காபி, டீ போன்ற கஃபீன் உள்ள பானங்களை இரவில் குடிக்காமல் இருக்கவும். 6. வாழ்க்கை முறையில் மாற்றங்கள். தினசரி உடற்பயிற்சி செய்யுங்கள், ஆனால் தூங்குவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பு அதை முடிக்கவும். குளிர்ச்சியான நீரில் குளிப்பது அல்லது வெதுவெதுப்பான பாலை பருகுவது நிம்மதியான தூக்கத்திற்கு உதவும். 7. தியானம் மற்றும் மூச்சு பயிற்சி. தூங்குவதற்கு முன் சிறிது நேரம் தியானம் அல்லது ஆழ்ந்த மூச்சுவிடும் பயிற்சியை செய்யுங்கள். 8. ஆரோக்கிய பிரச்சனைகளை சரி செய்யுங்கள். நரம்பு அழுத்தம் அல்லது நீண்ட நாள் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரிடம் ஆலோசிக்கவும். இந்த வழிகளை தொடர்ந்து செயல்படுத்துவதன் மூலம் நல்ல தூக்கத்தை பெற முடியும்.